கவிஞரேறு வாணிதாசனாரின் கவிதைகளையும் கவிஞரேறு வாணிதாசனாரின் காவியங்களையும் படித்து பார்த்தால் மட்டுமே அதில் கமழக்கூடிய தமிழ் மணம் நமக்கு புலப்படும். எனவே அன்பார்ந்தவர்களே, நாளைய சமுதாயத்தை வடிவமைக்க காத்து கொண்டிருப்பவர்களே, கவிஞர்களை படியுங்கள், தமிழை படியுங்கள். தமிழ் நமது மூச்சு, தமிழே நமது பேச்சு. முக்கியமாக உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புவது, நமக்கெல்லாம் தெரியும், ஆத்திச்சூடியை முதல் முதலில் வடித்தவர் ஔவையார். அதே போன்றே புதிய கொன்றை வேந்தன் என்றொரு பாடல்கள் உண்டு. அந்த புதிய கொன்றை வேந்தோன் நம்முடைய கவிஞர் வாணிதாசனார் நமக்கு படைத்தளித்து தந்தது கொன்றை வேந்தோன். ஔவையார் நமக்கு படைத்து கொடுத்தது கொன்றை வேந்தன். ஔவையாரை அடுத்து கொன்றை வேந்தோன் படைத்த சிறப்பு கவிஞரேறு வாணிதாசனாரை மட்டுமே சேரும். அதில் அவர் செய்து காட்டி செய்ய சொல்லு என்கிறார். தனித்தமிழ் போல இனிப்பு வேறு இல்லை என்கிறார். இந்த கைமை கொடுமை குறித்து நம் கவிஞரேறு இவ்வாறு பாடுவார். தாலி இழந்தாலே தாலி கட்டி இருப்பேன தாலி கட்டி பேணல் ஏலாதென பெற்றோர் ஏசினும் வேல் நனிக்கமழ் பூங்கூந்தல் நங்காய் மணப்பேன் குறை கூறுவார் கூறுவர். யார் வேணா குறை சொல்லட்டும், நான் உன்னை திருமணம் செய்வேன், நான் உன் கரம் பிடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி தர மாதிரி அந்த பாடல் நமக்கெல்லாம் அமைந்திருக்கும். கவிஞரேறு குறித்தும் பாரதியார் குறித்தும் பாவேந்தர் பாரதிதாசனார் குறித்தும் பேச வேண்டும் என்றால் நாள் ஒன்று போதாது, ஒரு வாரம் கொடுத்தாலும் போதாது, ஒரு வருடம் கொடுத்தாலும் போதாது. அத்தனை பாடல்கள் அத்தனையும் சுவை மிகுந்தவை, அத்தனையும் தேன் சொட்ட நம் காது அழகுணர்வை எழுப்பக்கூடியவை. ஒரே ஒரு பாடல், புரட்சி கவிஞர் கனக சுப்புரத்தினம் என் பாசறையில் கவிதா மண்டல மண்டலத்திலிருந்து வந்தவர் என்பதை பறைசாற்றும் பாவேந்தரின் பாடல் இது. இதுதான் பாரதியார் முன் பாவேந்தர் பாரதிதாசன் பாடிய முதல் பாடலும் கூட. எங்கெங்கு காணிலும் சக்தியடா தம்பி, ஏழு கடல் அவன் வண்ணமடா, அங்கு தங்கும் வேலையில் கோடி அண்டம் அந்த தாயில் ஓடுமடா, ஒரு கங்குல்களில் ஏழு முகிலினமும் வந்து கர்ஜனை செய்வது கண்டதுண்டோ. கவிஞரேறு வாணிதாசனார் குறித்து பல கருத்துக்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்ள எனக்கு ஒரு நல்லதொரு வாய்ப்பையும், பாரதிக்கு பாரதிதாசனுக்கு வாணிதாசன் என்று வழித்தோன்றல்கள் நாம் கண்டதில்லை. ஆனால் பாரதியின் வழித்தோன்றலை காண கிடைக்கப்பெற்றேன். இது இரண்டாவது நிகழ்வு. நான் பாரதியாரின் எள்ளு பெயருடன் பயணிக்கும் இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு அவையை எனக்கு அமை தந்த அந்த இறை பேரா பேராற்றலுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் கடவுள் இன்று இத்தனை பெரிய அரங்கில் இத்தனை பேருக்கு முன்னின்று அடியவளுக்கு அறிந்த ஒரு சில கருத்துக்களை தங்களோடு பகிர்ந்து கொள்ள எனக்கு நல்லதொரு வாய்ப்பை நல்கிய பழனி ஆண்டவர் மகளிர் கலைக்கல்லூரி அங்கத்தினருக்கு என எனது மனம் நிறைந்த வணக்கங்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுவது வளர்மதி முருகன். நன்றி, வணக்கம்.
தொடுவானழகே அழகு, தொடுவானழகே அழகு, நெடுமரச்சாலையின் பொல்லிசை மீட்டிடும் நீரலை கரை மோதி முழ ஒலி கூட்டின். நெடுமரச்சாலையின் பொல்லிசை மீட்டிடும் நீரலை கரை மோதி முழ ஒலி கூட்டிடும். தொடுவான் அழகே அழகு, தொடுவான் அழகே அழகு.